நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா இது வந்து வாட்ஸ்அப் கேம்பெயின், சரிங்களா? டைரெக்டாக நம்மளுக்கு வாட்ஸ்அப்பே வந்துடும். இது வந்து மிஷின் இண்டஸ்ட்ரி, சரிங்களா? ஸோ வந்து இதுக்கு லீடு கேம்பெயினை விட லீடுங்கிறது என்னன்னா அவங்களோட நம்பர் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் லீடு, சரிங்களா? இல்லை மெசேஜ் வந்தாலோ இல்லை நம்ம எப்படியாவது கான்டாக்ட் நம்பர் வாங்குறது வந்து லீடு கான்செப்ட். இதில் நம்ம வாட்ஸ்அப்பில் போய் வாங்குற கான்செப்ட், சரிங்களா? உடனே அவங்க கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வாட்ஸ்அப் வந்துடும். ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா ஆட்டோ ரிப்ளை நம்ம ஈஸியாக வந்து நடக்கும். ஸோ சப்போஸ் நம்ம அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியலன்னா கூட ஆட்டோ ரிப்ளை, கிரீட்டிங் மெசேஜ் இந்த மாதிரி நிறைய வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லாமலேயே அவங்களுக்கு போகிற மாதிரி ஒரு கான்செப்ட். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம வெப்சைட் இருந்துச்சுன்னா வெப்சைட்டுக்கு டிராஃபிக் இங்கே வந்து நம்பர் எடுத்துட்டு தென் டிராஃபிக் அங்கே கொண்டு போகிற மாதிரி போகலாம். இல்லை நிறைய கஸ்டமர் கேர் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அந்த மாதிரி வச்சிருந்தா கூட டைவர்ட் பண்ணி விடலாம். இந்தந்த கஸ்டமருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கிட்டு ப்ரைஸு, வேற ஏதாவது லிங்க்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா கஸ்டமரை வந்து ஃபாலோ பண்ணி என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸுக்குமே வந்து ஸ்ட்ராட்டஜி மாறுங்க. இது மிஷின் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இந்த ஃபார்முலா வந்து ஒர்க் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ அடுத்த இதில் வந்து இதுலேயே வந்து ரெண்டு கேம்பெயின் எப்படி ஒர்க் ஆகுது, இதுலேயே இன்னும் எப்படி பெட்டரான ரிசல்ட் கொண்டு வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் காட்டுறோம். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கமெண்ட்டை வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you.